வணக்கம். கேரளா மாநிலம் எர்ணாகுளம் அருகே உள்ள கோதமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் தான் முப்பத்தெட்டு வயதான அஜாஸ்கான். இவருக்கு ஆறு வயதில் ஒரு மகள் இருக்கா. அந்த மகளுடைய பேர் தான் முஸ்கானா. இவர் தான் தற்போது கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது அஜாஸ்கான் வந்து தன்னுடைய மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக மனைவியை விவாகரத்து செஞ்சிருக்காரு. அதன் பிறகு அவருடைய குழந்தையை வந்து அவரே வந்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறமா இருபத்தாறு வயதையான அனிஷா என்ற பெண்ணை வந்து அஜாஸ்கான் வந்து இரண்டாவதாக திருமணமும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு தற்போது இரண்டு வயதாகுது. இந்த நிலையில தான் வந்து அவருடைய இரண்டாவது மனைவியான அனிஷா மீண்டும் கர்ப்பமாயிருக்காங்க. அப்போ வழக்கம் போல் அஜாஸ்கான் வந்து நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டு அவரும் வேலைக்கு போயிருக்காரு. அவருக்கு வேலைக்கு போன கொஞ்ச நேரத்திலே அவருடைய இரண்டாவது மனைவியான அனிஷா வந்து முஸ்கானா வந்து வீட்டில் மயங்கிய நிலையில் கிடக்கா, எந்த விதமான அசைவும் இல்லாமல் விழுந்து கிடக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து தன்னுடைய தன் கணவனான அஜாஸ்கானுக்கு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்து பார்த்துருக்காரு. அப்பவும் வந்து முஸ்கானா வந்து எந்த விதமான பேச்சு மூச்சும் இல்லாமல் மயங்கிய நிலையில் இருந்திருக்காங்க. உடனே வந்து தன்னுடைய மகளை தூக்கிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காரு. அங்கு வந்து அந்த குழந்தையை பரிசோதனை செய்த மருத்துவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தை வந்து ஏற்கனவே இறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு தந்தையான அஜாஸ்கான் வந்து கதறி அழுதிருக்காரு. அதன் பிறகு இது குறித்த தகவல் வந்து காவல் நிலையத்துக்கு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் வந்து சிறுமியோடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுமி வந்து மூச்சு திணறி இருந்திருக்குது அம்பலமாயிருக்கு. இதனால போலீசார் வந்து மர்ம வழக்கை வந்து கொலை வழக்காக மாற்றி தந்தையான அஜாஸ் கானிடமும் அவருடைய இரண்டாவது மனைவியான அனிஷாவிடமும் துருவி துருவி விசாரணை நடத்தினாங்க. அப்போ அஜாஸ் கான் வந்து நான் வந்து ஆஃபீஸ்க்கு போய் நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போன பிறகு தான் வந்து என்னுடைய மனைவி ஃபோன் பண்ணி சொன்னால், இந்த மாதிரி என்னுடைய மகள் வந்து மயங்கி பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறான்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்து என்னுடைய பெண்ணை வந்து நான் மருத்துவமனை கொண்டு போனேன், அங்கே தான் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அனிஷாவை வந்து அனிஷா கிட்ட வந்து கிடுக்குப்பிடி விசாரணை செஞ்சுருக்காங்க. அதில் தான் அனிஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்ல ஓடி ஆடி விளையாடிட்டு வந்த முஸ்கானா வந்து களைப்பில் வந்து நன்கு அசந்து தூங்கிட்டு இருந்தா. அப்போ தான் நான் வந்து தலையணையாலையா அவளை அமுக்கி மூச்சு திணற வைத்து அவளை நான் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அனிஷா வந்து போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதை கேட்ட போலீசார் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. வயிற்றுல ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டே எப்படிமா உன்னால் இன்னொரு குழந்தைய வந்து கொல்ல முடியுது, ஒரு ஆறு வயது குழந்தையை இப்படி ஈவு இரக்கமில்லாமல் கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லி போலீசாரே வந்து அதிர்ச்சி அடைந்து கோபப்பட்டிருக்காங்க. மேலும் அந்த சிறுமியான முஸ்கானோடைய மரணத்திற்கு அவருடைய தந்தையும் வந்து ஒருவேளை காரணமாக இருக்குமோ, உடந்தையாக இருக்குமோ, தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்காக இந்த மாதிரி அந்த அனிஷா வந்து பொய் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் பல்வேறு கோணங்களையும் போலீசார் தற்போது விசாரணையை வந்து முடக்கி விட்டுருக்காங்க. கணவனுடைய மூத்த தாரத்துடைய மகளை தனது பிள்ளை போல பார்க்க வேண்டிய அந்த பெண்ணை சித்தியே திட்டமிட்டு கொன்ற சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.